ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Wish you happy new year. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லோருக்கும் சிறந்த ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வந்து எல்லோருமே வந்து உலக நாட்டவர்கள் அனைவரும் வந்து அப்படியே புத்துணர்ச்சியோடு அப்படியே கோலாகலமாக வரவேற்று கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் பல கருத்து கணிப்புகள் வந்து இடம்பெறுவது வழமையான விஷயம். வழமையாகவே ஒரு ஆண்டு பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் ஜோசியர்கள் ஒரு பக்கம் வந்துடுவார்கள். ஓகே, இந்த ராசிக்கு இப்படி பலன், இந்த ராசிக்கு இப்படி பலன், இவர்களுக்கு இப்படி நடக்கும், அப்படி நடக்கும்னு சொல்லி அவர்களுடைய பாட்டுக்கு அடிச்சு விட்டு போயிட்டே இருப்பாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் சில தீர்க்க தரிசிகளுடைய கணிப்புகள் வந்து அவ்வப்போது வெளியாகி வருவது வழமையான விஷயம். அதிலும் இரண்டு பேருடைய இந்த கணிப்புகள் வந்து வெளியாகி இருக்கிறது. எதிர்பார்த்ததுதான். இந்த இரண்டு பேருடைய கணிப்புகளும் என்ன சொல்ல போகிறது அப்படின்றதை வந்து எதிர்பார்த்தது நிறைய பேர் இருக்கிறார்கள். என்னன்னு சொன்னால் ஒன்று பாபா வங்கா, மற்றவர் வந்து nostradamus அப்படின்னு சொல்லப்படுகின்றவர். இந்த nostradamus வந்து ஒரு பிரெஞ்சுக்காரர். அவர் வந்து பதினாறாம் நூற்றாண்டு கால பகுதியைச் சேர்ந்தவர். அதே போல வந்து பாபா வங்கா வந்து இருபதாம் நூற்றாண்டு கால பகுதியைச் சேர்ந்தவர்கள். இரண்டு பேருமே தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு nostradamus வந்து இறந்திருந்தார். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பாபா வங்கா வந்து இறந்திருந்தார். ஆகவே இந்த இரண்டு பேர்களுடைய கணிப்புகளும் கடந்த காலங்களில் வந்து அவர்கள் கணித்ததை போன்றே இடம்பெற்றிருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்த வேண்டும். பாபா வங்கா வந்து ஏற்கனவே கணித்திருந்த விஷயங்களில் வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு கருப்பின ஜனாதிபதியாக ஒருவர் வருவார், அதாவது பராக் ஒபாமாவினுடைய வெற்றியை வந்து துல்லியமாக கணித்திருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்க ஜனாதிபதி ஜான் எஃப் கெனடி மற்றும் ஹிட்லரினுடைய எழுச்சிகள் போன்றவற்றையும் துல்லியமாக கணித்திருந்தார். இதில் முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த கோவிட் நைன்டீன் பெருந்தொற்றை கூட அவர் துல்லியமாக கணித்திருந்தார். ஆனால் அவர் அப்போது சொல்லப்பட்ட விஷயம் ஒரு கேளிக்கையாக பார்க்கப்பட்டது என்பதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டும். ஆனால் அவர் கணித்ததை போன்று இந்த கோவிட் நைன்டீன் பெருந்தொற்று கூட உலகை ஆட்டி படைத்தது அப்படின்னு சொல்லலாம். அதே போல எல்லோருக்கும் பிடித்த இளவரசி டயானாவினுடைய விபத்து, அவருடைய மரணம் தொடர்பிலும் அவர் தன்னுடைய கணிப்பினை வந்து துல்லியமாக வெளியிட்டிருந்தவர். இந்த நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் என்ன நடக்கப் போகிறது என்ற கணிப்புகளும் இவர்களுடைய கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது. பாபா வங்கா மற்றும் nostradamus ஆகியோர். பாபா வங்கா வந்து பல்கேரிய நாட்டைச் சேர்ந்தவர். அதே போல nostradamus வந்து பிரெஞ்சுக்காரர், வந்து பிரெஞ்சு பிரான்ஸை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆகவே இவர்களுடைய கணிப்புகளில் பாபா வங்கா என்னத்தை கணித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தால், ஐரோப்பாவில் மக்கள் தொகையை பாதிக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய போர் இடம்பெறப் போகிறது அப்படின்னு சொல்லி அவருடைய கணிப்பு வெளியாகி இருக்கிறது. உலக அளவில் மிக பெரும் சக்தியாக வந்து ரஷ்யா வரும் அப்படின்னு சொல்லியும் அவருடைய கணிப்பு வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையோரத்தில் முக்கியமான நில அதிர்வு, அதே போன்று வந்து நோய்கள் தொடர்பாகவும் அவர் வந்து தன்னுடைய கணிப்பிலே சொல்லியிருக்கின்றார். அதே மாதிரி இயற்கை பேரிடர்கள், அது மட்டும் இல்லாமல் இறந்து போன, அதாவது இப்போது எழுச்சி இல்லாமல் இருக்கின்ற எரிமலைகள் மீண்டும் உயிர்த்தெழும் அப்படின்னு சொல்லி கூட பாபா வங்காவினுடைய கணிப்பிலே சொல்லப்பட்ட விஷயங்களாக இருக்கிறது. அதே போல nostradamus சில விஷயங்களை கணித்திருக்கிறார். அவருடைய கணிப்பு என்ன சொல்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இடம்பெற போகின்ற விடயங்களை பார்த்தால், பிரெஞ்சு நபரான nostradamus வந்து ஐரோப்பிய எல்லையில் மிகப்பெரிய போர்கள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். பிரிட்டனுக்குள் உள்நாட்டு போர் இடம்பெறும், அது மட்டும் இல்லாமல் நோய் தாக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் அவருடைய கணிப்பு சொல்லியிருக்கிறது. பாரம்பரிய மேற்கத்திய நாடுகளில் இருந்து உலகை கட்டுப்படுத்தும் சக்தி இந்த முறை மாறும் அப்படின்னு சொல்லி கூட நோஸ்ட்ராடோமஸினுடைய கணிப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த இரண்டு பேருடைய கணிப்புகளும் வெளியாகி இருக்கின்ற நேரத்திலே வந்து இந்த இரண்டு பேருமே வந்து பல ஆண்டுகள் இடைவெளியில் வாழ்ந்த தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டு பேரும் கணித்த விடயங்களில் ஒரே விடயங்கள் இரண்டு பேருடைய கணிப்பிலும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த முறை வந்து கொஞ்சம் கவனம் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே அவர்கள் கணித்த பல விடயங்கள் இடம்பெற்றிருக்கிறது துல்லியமாக. நான் ஏற்கனவே சொன்னது போல கோவிட் நைன்டீன் அவர்கள் கணித்தது இந்த இடம்பெறும் என்று சொல்லி வந்திருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக பராக் ஒபாமா வருவார் என்று கணித்தது வந்திருந்தது. அதே போன்று இன்னும் பல்வேறுபட்ட விஷயங்கள் நான் இந்த காணொலியில சொல்லியிருக்கின்றது மாதிரி அவர்கள் கணித்த விடயங்கள் துல்லியமாக இடம்பெற்றிருக்கிறது. இதே போன்றுதான் இந்த பாபா வங்கா மற்றும் nostradamus ஆகியோர் கணித்த விடயங்களில் இரண்டு பேருமே ஒரே விடயத்தை கணித்திருக்கிறது, கவனம் பெற்றிருக்கிறது. அது என்ன விடயம் அப்படின்னு சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலகின் ஆதிக்க சக்தியாக இருக்கும் அந்த நாடு மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். இவர்களுடைய இரண்டு பேருடைய கணிப்பிலுமே இந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பாவில் போர் இடம்பெறும் என்ற ஒரு விடயத்தையும் இரண்டு பேருமே கணித்திருக்கிறார்கள். ஆகவே இது முக்கியமாக இடம்பெறும் அப்படின்னு சொல்லி இம்முறை எதிர்பார்க்கப்படுகிறது பல பேர்களால். ஏனென்று சொன்னால் இரண்டு தீர்க்கதரிசிகளும் வந்து நிச்சயமாக அவர்கள் கணித்த விடயங்கள் இதுவரை இடம்பெற்றிருக்கிறது துல்லியமாக. அதே போன்று இந்த கணிப்பும் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. இதில் எத்தனை பேர் இந்த இரண்டு தீர்க்கதரிசிகளுடைய கருத்தை நீங்க ஏற்றுக்கொள்றீங்க இல்லையா அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. எது எப்படி இருந்தாலும் எங்களுடைய முயற்சிகளும் எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளும் நடந்து கொண்டே இருக்கட்டும். கணிப்புகள் வந்து கொண்டிருக்கும். கணிப்புகளையும் தாண்டி அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் நகருவோம். இந்த இரண்டு பேருடைய கணிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்தை மறக்காம பதிவு செய்யுங்க.